ஹாய் நண்பா, இந்த சண்டே நம்ம கிருபை இல்லத்துலேருந்து எல்லாரும் மீன் வாங்குறதுக்காக நெருப்பூர் போயிருக்காங்க. நமக்கு இந்த ஒரு வாரமாக வேலை இருந்தனால ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால நான் இன்றைக்கி போகல நண்பா. அதுக்கு பதிலாக நம்ம எபி அண்ணா இந்த விளாக் எடுத்து எனக்கு அமுச்சு விட்ருக்காரு. நம்ம யூடியூப் சேனலில் இதையும் போடு தம்பி அப்படின்னு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. சண்டே ஆனாலே மனசும் வயிறும் ஏதோ பண்ணுதுங்க. சரி என்ன சாப்பிட்லாம் என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கும் போது தான் நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம். அப்படி முடிவு பண்ணி கிளம்பு நடந்தாங்க தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்ணாகரம் வட்டத்தில் இருக்கிற தருமபுரியோடைய கடைசி கிராமமான நம்ம நாகமர பக்கத்தில் இருக்கக்கூடிய நெருப்பூர். சரிப்பா, என்ன எஸ்ஐபி சேனலில் புதுசாக ஒரு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறீங்களா? நான் தான் உங்களுடைய எபினேசர். இன்று முதல் நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்க போகிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் அதான் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன் நெருப்பூர் போகிறதுக்காக. என்ன பண்ணுறது நண்பா, ஒரே ஆள் எல்லாத்தையும் பார்க்க முடியாதுல்ல. இப்போ தானே நம்ம பட்டியை போட்டு முடித்தோம். அது நீங்கள் இன்னும் பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. அப்புறம் இந்த இடம்லாம் ஞாபகம் இல்லையா? நம்மளோட பயணத்தை நாகமரைக்கு ஸ்டார்ட் பண்ணமே நடந்தே அந்த இடம் தான் நண்பா இது. ஆனால் எப்படியோ நானும் அன்புராஜும் சிவாவும் எப்படியோ நடந்தே போயிட்டோம். அது கொளுத்து எடுக்கிற இந்த வெயில் சீசனில் நண்பா.
யாருங்க சொன்னாங்க?
தலைவர் கூட போட்டிருக்காரு.
நம்பிக்கை தாங்க எல்லாமே.
இது நல்லா இருக்கு ஐயா. பார்க் பாருங்க, நீங்க டெய்லியும் வரலாம். எப்படி செமையா பண்ணிட்டாங்க பாருங்க, வேற மாதிரி. ஐயா கூட்டு வந்தீங்களா ஐயா?
கண்ணாடி போட்டுக்கங்க, ஏசி போட்டுக்கலாம், ரொம்ப சூடாக இருக்கு. ஆமாண்ணே, கிளாஸ் ஏசிக்கவா?
ஐயா
ஏசி போட்டிருக்கேன்.
காரில் போகிறப்பயே வெயில் தாங்க முடியாமல் ஏசி போட்டுக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் எப்படி நாகமரைக்கு நடந்தே போயிருப்போம் வெயிலில். அந்த வீடியோ ஒன்றும் பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா பூங்காவை கிராஸ் பண்ணாங்கல்ல, அந்த அம்மா பூங்காவில் எத்தனை டைம் நம்ம போய் அரட்டை அடிச்சிருக்கோம். அந்த வீடியோவும் பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. ஆமாம் நண்பா, இந்த ரோடு நாகமரைக்கு போகிற ரோடு தான் நண்பா. நாகமரைக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குது, அதுதான் நெருப்பூர். அதுக்கு நடுவில் நிறைய சின்ன சின்ன ஊர் இருக்குது. நெருப்பூர் கொஞ்சம் ஃபேமஸ் நண்பா.
நம்ம வண்டி சூப்பர் வண்டி பேசு.
எல்லாரும் நம்மளோட ஈகோ காரை தான் புதுசாக மாடிஃபிகேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க.
10 கிலோமீட்டர் 6 கோணிக்கு வந்து வராது. 5 கிலோமீட்டர்.
அந்த காரில் தான் நம்மளாம் ஒன்ஸ் நெல்லி பெங்களூர்னு சொல்லி சுத்தனமே ஞாபகம் இருக்கா? அந்த வீடியோ ஒன்றும் பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா.
அதே மாதிரி இங்கே ரோட்டில் சொல்லுங்க உள்ள.
அசைவம் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. அதுலேயும் ஏராளமான விதவிதமான வகை வகையான சமையல் இருக்குது. சண்டே அதுவுமா பல பேருக்கு என்ன சமைக்கலாம், என்ன நான்வெஜ் சமைக்கலாம்னு சொல்லி ரொம்ப குழப்பமாக தாங்க இருக்கும். அதுலேயும் நம்ம இப்போ போகிற இடம் ரொம்ப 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 ஸ்பெஷலான இடங்க. எதுக்குன்னு பார்த்தா ஆற்று மீனுக்கு தான். மீனில் பல வகை, அதில் ஒவ்வொன்றும் ஒரு வகைன்னு சொல்லிட்டு மனசார சமையல் பண்ணி சாப்பிட்லான்னு எடுத்த மீன் தான் நம்ம ஜிலேபி மீனும் ஆறால் மீனும். இதுக்கு முன்னாடி இந்த மீனுக்கு செம்ம ரேட்டு, எங்கள் ஊர்லேயே பயங்கர டிமாண்டாக இருக்குங்க. ஆனால் அதுலேயும் சண்டே அதுவுமா லேட்டாக போயிட்டீங்க, கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா அவ்வளவு டிமாண்டு இந்த உயிரோட மீனுக்கு. நீங்கள் இங்கே மீனை உயிரோட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ எந்த ஒரு தேவையில்லாத ஒரு கெமிக்கலோ போட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உயிரோடு இருக்கும். நீங்கள் கண் கூட வந்து வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீன்லாம் பல வகை இருக்குங்க. உதாரணத்தை சொல்ல போனால் வாழை மீன் இருக்குது, ஜிலேபி மீன் இருக்குது, கட்லா இருக்குது, ரோகு இருக்குது, கெளுத்தி இருக்குது, சோனாங்கெளுத்தி இருக்குது, ஆறால் மீன் இருக்குது, உழுவ மீன் இருக்குது. ஐயோ, இதை பேரை சொன்னால் இன்னும் ஏராளமான மீன் போய்க்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு வகையான ஆற்று மீனுங்க கிடைக்கும். அவ்வளவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெளிவாக உயிரோட மீனாக கிடைக்கும். இதில் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, புதுசாக வாங்க வரவங்களுக்கு நீங்கள் இங்கே மீன் வாங்க வந்தீங்கன்னா எந்த மீன் எடுத்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மீன் எடுத்தாலும் சரி, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. அதுலேயும் உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம ஜிலேபி மீன் நீங்கள் சின்ன மீன் எடுத்தாலும் சரி பெரிய மீன் எடுத்தாலும் சரி வெறும் 100 ரூபா தான். அதில் நீங்கள் இன்னும் ஸ்பெஷலாக கட்லா, ரோகு, வாழை இன்னும் அந்த மாதிரி பெரிய ஐட்டமாக எடுத்தோம்னா அது அதிகபட்ச விலையே வெறும் 170 தாங்க.
இந்த இடத்துக்கு வந்தோடனே நம்மளோட நண்பா நண்பிஸ்க்கு ஞாபகம் வந்திருக்கும். மொத மொத மீன் வாங்குறதுக்கு நம்ம நெருப்பூரில் மாமா கூட வந்த இடம் இதுதான் நண்பா. அப்போ பரசலில் தண்ணியை விட்டு அதில் மீன் உயிரோடு வளர்த்திட்டு இருந்தாங்க. தனியார் மீன் கடையாட்டம். இப்போ இது கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணியிருக்கு நண்பா. நம்மளோட நாகமர மீனவர்கள்ட்டிருந்து மீனை வாங்கி நம்மளை மாதிரி மக்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கும் மீனை வந்து மலிவான விலையில் கவர்மெண்ட் வழங்கிட்டு இருக்கு. மீனவர்கள்ட்ட 80 ரூபாய்க்கு வாங்கி நம்மக்கிட்ட 100 ரூபாய்க்கு ஜிலேபி விற்கிறாங்க. 20 ரூபா ப்ராஃபிட்டில் கவர்மெண்ட் இதை ரன் பண்ணிகிட்டு இருக்கு நண்பா. இதே மாதிரி தான் பல பல மீன்களும் மினிமமான ப்ராஃபிட் வச்சு கவர்மெண்ட் நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பா. நீங்கள் ஒன்றும் நாங்கள் மீன் வாங்கினதை பார்க்கலையா? அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா.
அடுத்த டைம் நம்மளும் இந்த மாதிரி மீன் வாங்குறதுக்கு வந்தோம்னா மீனோட வேஸ்ட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு மீன் அமிலம் செய்யலாமா நண்பா நம்ம கார்டனுக்கு.
இந்த மீன் விற்பனையை நம்ம தமிழ்நாடு அரசு மேட்டூர் மீன் விற்பனை நிலையம் தாங்க செய்யுது. ஐயோ, நம்ம மீன் எடுத்துகிட்டு போயிட்டா க்ளீன் பண்ணுமே, எப்படி க்ளீன் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு கவலையே படாதீங்க. பக்கத்துலேயே சும்மா நீட்டாக க்ளீனாக கிளியராக கட் பண்ணி உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு பக்கத்துலேயே ஆட்களும் இருக்கிறாங்க. நல்ல மனுஷங்க. வெறும் கிலோவுக்கு 20 ரூபா தான் வாங்குறாங்க. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி கட் பண்ணி நீட்டாக உங்கள் கையில் கொடுப்பாங்க. நீங்களும் எந்த சிரமமும் இல்லாமல் வாங்கிட்டு போய் அழகாக சமைச்சிக்கலாம். சரி, ஓகே, இதை கொண்டு போய் சிறப்பாக சமைக்கலாம்னு சொல்லி நாங்களும் ஒரு வழியாக வரட்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் SurvivingInParadise சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். பாய்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. பாய் பாய்.